ஹாய் ஹலோ மக்களே, Kethara Gowri Viratham என்னன்னு பாத்துருவோமா? இந்த விரதத்தை எதுக்காக நம்ம எடுக்கிறோம், நம்மளுக்கு இந்த விரதம் எடுக்கிறதுனால என்ன யூசேஜ், இந்த விரதம் எப்படி எடுக்கணும், எடுத்தவங்களுக்கு என்னெல்லாம் நடந்து, அவங்களுக்குலாம் என்னெல்லாம் யூசஸா இருந்துச்சு, இது எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவோட லாஸ்ட்ல ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், உங்க எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். சோ அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவையும் பாருங்க. Kethara Gowri Viratham, இந்த விரதம் வந்த கதையை ஃபர்ஸ்ட் நம்ம பாத்திரலாம். கைலாயத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு அழகான சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள்னு எல்லாரும் போய் ரெண்டு பேரையும் கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரிங்கி மகரிஷின்றவர் மட்டும் பார்வதி தேவியை கும்பிடாம சிவனை மட்டும் கும்பிட்டுட்டு சிவனை மட்டும் சுத்தி வந்துட்டு அவர்கிட்ட மட்டுமே சாமி கும்பிட்டுட்டே இருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்வதி தேவிக்கு என்ன இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு ஒரு தாட் வருது. உடனே சிவபெருமான் கிட்ட போய் கேக்குறாங்க. சிவபெருமான் சொல்றாரு, பிரிங்கி மகரிஷி மோட்சத்துக்காக மட்டுமே இருக்காரு, அதனால அவர் என்ன மட்டும் கும்பிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. பார்வதி தேவிக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்ததுனால பிரிங்கி மகரிஷியை பார்த்து கேக்குறாங்க, உங்களுக்கு மோட்சம் மட்டும் வேணும் அப்படின்னா நான் வேண்டாம் அப்படின்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய சதைக்கூறுகள் என்னுடையது தானே, அப்போ நீங்க அதை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பிரிங்கி மகரிஷி சரி தேவி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சதைக்கூறுகளை தேவி கிட்ட கொடுத்துடுறாங்க. கொடுத்ததும் அவரால வெறும் எலும்பு கூட தானே இருக்கும், அதனால அவரால எந்திரிச்சு நிக்க கூட முடியல, அப்படியே டயர்டாகி உட்காந்துடுறாரு. இத பார்த்த சிவபெருமான் நம்ம பக்தன் இவ்ளோ கஷ்டப்படுறாரே அப்படின்னு நினைச்சிட்டு வந்து என்னன்னு கேக்குறாரு. பிரிங்கி மகரிஷி தேவி இப்படி வந்து கேட்டாங்க, நான் இப்படி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சிவபெருமான் ஒரு தண்டை வரவழைச்சு இத வச்சு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாரு. இத பார்த்த பார்வதி தேவிக்கு ரொம்ப கோவம் வந்துருது. சிவபெருமான் கிட்ட போய் கேக்குறாங்க. சிவபெருமானும் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம இருக்காரு. உடனே பார்வதி தேவிக்கு கோவம் வந்து கைலாயத்தை விட்டு பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. பூலோகத்துல ஒரு ஆசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்தை அடியில வந்து அவங்க உட்கார்றாங்க. அந்த ஆசிரமம் யாருடையது? வால்மீகி மகரிஷியோடது. வால்மீகி மகரிஷி அந்த ஆசிரமத்துக்கு வராரு. எப்பயுமே அந்த ஆசிரமம் ஏதோ ஓரளவுக்கு இருந்துட்டு இருந்த ஆசிரமம் திடீர்னு ஒரு நாள் எல்லா செடியிலையும் பூ பூத்திருக்கு, எல்லா மரத்துலயும் காய் இருக்கு, பறவைகள் பறக்குது, எல்லாமே அழகா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டேவும் அவருடைய ஆசிரமத்துக்குள்ள வந்து அந்த பூங்கால அப்படியே சுத்தி பாக்குறாரு. தேவர்கள் எல்லாருமே வந்திருப்பாங்க. சிவன், பார்வதி, விஷ்ணு, பிரம்மன், சரஸ்வதி, லக்ஷ்மின்னு எல்லாரும் வந்திருப்பாங்க. நம்ம எல்லாரையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி மகரிஷி வராரு. வந்து பார்த்தா பார்வதி தேவி மட்டும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உடனே போய் பார்வதி தேவிய பார்த்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பார்வதி தேவி கிட்ட என்னன்னு கேக்குறாங்க. என்னன்னு கேட்டதும் பார்வதி தேவி கைலாயத்துல நடந்த எல்லாத்தையும் சொல்ல, சரி தேவி அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி அவரோட ஆசிரமத்துக்கு வர சொல்லி கேக்குறாரு. பார்வதி தேவியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகியோட ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்வதி தேவி வால்மீகி அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த பூலோகத்துல யாருமே இது வரைக்கும் எடுக்காத விரதம் ஏதாவது இருக்குதா, இருந்தா சொல்லுங்க, நான் ஒரு விரதம் கடைபிடிக்கணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வால்மீகி மகரிஷி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த பூலோகத்துல ஒரே ஒரு விரதம் இது வரைக்கும் யாருமே கடைபிடிக்காத ஒரு விரதம் இருக்கு. அந்த விரதத்துக்கு பேரு கேதார விரதம். இந்த விரதத்தை கடைபிடிச்சு நம்ம வந்தோம் அப்படின்னா சிவபெருமானுடைய பூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பார்வதி தேவி கேக்குறாங்க, அப்பா அந்த விரதத்தை பத்தின முழு விவரத்தையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வால்மீகி மகரிஷி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த விரதத்தை புரட்டாசி மாசம் வரக்கூடிய வளர்பிறை தசமியில இருந்து ஐப்பசி மாசம் வரக்கூடிய தேய்பிறை அமாவாசை வரைக்கும் இந்த விரதத்தை எடுக்கணும். அதாவது சரஸ்வதி பூஜையில இருந்து தீபாவளி அப்ப வர அமாவாசை வரைக்கும் இந்த விரதத்தை எடுக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்றாரு. இந்த விரதத்தை எடுக்கும் போது சிவலிங்கத்தை, அதுவும் ஆலமரத்தடியில ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு விபூதி, குங்குமம் அப்படின்னு எல்லா பொருள், வாசனை திரவியங்கள், பூக்கள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கத்துக்கு நம்ம அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி டெய்லியும் நம்ம போய் நம்ம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை பண்ணணும். பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் 21 அதிரசங்கள் சுட்டு வச்சு நம்ம நெய்வேத்தியம் படைக்கணும். அதே மாதிரி 21 நூல்கள் எடுத்து அதை ஒரே கயிறா திரிச்சு டெய்லி நம்ம இப்ப இன்னைக்கு நம்ம அந்த நோன்பை எடுத்து இது பண்றோம் அப்படின்னா அந்த டயத்துல ஒரு முடிச்சு டெய்லி இதே மாதிரி 21 நாள் எடுக்கணும். 21 முடிச்சு அதுல டெய்லி ஒரு ஒரு முடிச்சா நம்ம போடணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த விரதத்தை நம்ம முடிக்கிறது சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சுட்டு வச்சு நெய்வேத்தியம் கொடுத்த அந்த அதிரசத்தை சாப்பிட்டு தான் நம்மளுடைய விரதத்தை முடிக்கணும். டெய்லியுமே இந்த அதிரசத்தை சாப்பிட்டு தான் இந்த விரதத்தை முடிக்கணும். காலையில எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு சாமிக்கு எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அதிரத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். இதுதான் 21 நாள். இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா தீபாவளி அப்ப வர அமாவாசை அன்னைக்குதான் கடைசி நாள். அன்னைக்கு நம்ம இந்த விரதத்தை முடிக்கும் போது சிவன் நம்ம மேல, நம்ம இருந்த விரதத்து மேல ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அப்படின்னா காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வால்மீகி சொல்றாங்க. உடனே தேவி சரி நான் இந்த விரதத்தை இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி புரட்டாசி மாசம் வளர்பிறை தசமி திதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அந்த தசமி திதி அன்னையில இருந்து அந்த விரதத்தை ஆரம்பிக்கிறாங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு எல்லா அபிஷேகங்கள் செஞ்சு புஷ்பங்கள் எல்லாமே நம்ம சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அந்த நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட அந்த அதிரசத்தை சாப்பிட்டு பார்வதி தேவி 21 நாளும் இதே மாதிரி இருந்து விரதம் இருக்காங்க. அந்த 21வது நாள் தீபாவளி அப்ப வர அமாவாசை அன்னைக்கு அந்த 21வது நாள் வருது. அன்னைக்கும் சரஸ்வதி தேவி விரதம் இருக்காங்க. அப்படி இருந்து முடிக்கும் போது சிவபெருமான் பார்வதி தேவியுடைய விரதம் அவங்களுடைய பக்தியில ரொம்ப மனமுருகி ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்வதி தேவிக்கு காட்சி கொடுக்கறாங்க. காட்சி கொடுத்து அவங்கள பார்வதி தேவிய தன்னுடைய பாதி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இடது பாகத்தையே பார்வதி தேவிக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரரா கைலாயத்துக்கு போறாங்க. இந்த பார்வதி தேவி எடுக்கக்கூடிய இந்த நோன்பு தான் கேதார கௌரி நோன்பு. பார்வதி தேவி கௌரியா இருந்து இந்த நோன்பை எடுத்ததுனால கேதார கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோன்பு வந்தது. பார்வதி தேவி இந்த நோன்பை எடுத்து வந்ததுனாலதான் நம்ம பூலோகத்துல எல்லாருமே இந்த நோன்பை நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம். அந்த பூலோகத்துல எடுக்க நம்ம ஆரம்பிச்சதுக்கும் கூட ஒரு கதை இருக்கு. அந்த கதையை இப்ப என்னன்னு நம்ம பாத்துடலாமா? பார்வதி தேவியும் சிவனும் கைலாயம் போயிட்டாங்க. அங்க போய் எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது தேவர்கள், ரிஷிகள், தேவக்கன்னிகள் அப்படின்னு எல்லாருமே இந்த விரதத்தை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி எடுக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை தேவக்கன்னிகள் பூலோகத்துல ஒரு கங்கை கரை ஓரமா அந்த விரதத்தை எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப ஒரு நாட்டினுடைய ராஜா அவருடைய மகள்கள் அங்க வந்திருக்காங்க. ஆனா அந்த ராஜா என்ன இதுல இருக்காரு அப்படின்னா அவருடைய நாடு, நகரம், பொருள் எல்லாத்தையுமே இழந்துட்டு ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அவரு ஒரு சாதாரண ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ராஜாவினுடைய மகள்கள் ரெண்டு பேரும் புண்ணியவதி, பாக்கியவதி, அவங்க பேர் அதுதான், புண்ணியவதி பாக்கியவதி. அவங்க ரெண்டு பேரும் அந்த கங்கை கரை ஓரமா வராங்க. அப்படி வரும்போது தேவ கன்னியர்கள் எடுத்துட்டு இருக்கிற இந்த பூஜை என்னது, இது என்ன பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட டீடைல் கேக்குறாங்க. அப்ப தேவ கன்னிகள் வந்து இந்த கதையை சொல்லி இந்த பூஜை எடுத்தா நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லாமே நம்மளுக்கு நம்ம விருப்பப்பட்டதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு டீடைல் எல்லாத்தையும் சொல்லி அவங்களுக்கும் சேர்த்து அந்த நோன்பு கயிறை போட்டு அவங்களுக்கும் சேர்த்து அதை பிரசாதம் எல்லாமே போட்டு அந்த நோன்பை எடுத்து அவங்களுக்கும் புண்ணியவதி பாக்கியவதி அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த நோன்பு கயிறையும் கொடுத்து பிரசாதத்தையும் சேர்த்து கொடுத்து அவங்க கையில கட்டியும் விட்டு அனுப்பி விடுறாங்க. அப்படி புண்ணியவதியும் பாக்கியவதியும் அவங்க வீட்டுக்கு போகும்போது அங்க போய் பார்த்தா ரொம்ப சாதாரணமா ஒரு குடிசை வீட்டுல இருந்த அவங்க இப்போ அவங்களுடைய அரண்மனையான அவங்களுடைய மாட மாளிகைகள் கட்டி இருக்கக்கூடிய அந்த அரண்மனையா அவங்க வீடு மாறி இருக்கு. ராஜாவும் அந்த அரண்மனையுடைய ராஜாவா இருந்திருக்காரு. இவங்களுக்கு என்னன்னே புரியல. என்னன்னு போய் பார்த்தா நம்ம இழந்த எல்லாமே நம்மளுக்கு திரும்ப கிடைச்சிருச்சு, வாங்க நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா புண்ணியவதியும் பாக்கியவதியும் கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது, நம்ம இந்த நோன்பு இருந்து நம்ம எடுத்ததுனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு புண்ணியவதியும் பாக்கியவதியும் தொடர்ச்சியா இந்த நோன்பை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் வருடங்கள் போக புண்ணியவதிக்கும் பாக்கியவதிக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாரு அவங்க அப்பா. ராஜகிரி அரசரை புண்ணியவதிக்கும் அழகாபுரி அரசரை பாக்கியவதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அவங்க சந்தோஷமா அவங்க திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க குழந்தைங்கன்னு அவங்க சந்தோஷமா அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள்ல பாக்கியவதி அப்படின்றவங்க வந்து அவங்க கையில கட்டின அந்த நோன்பு கயிறை கலட்டி அவரை பந்தல் மேல போட்டுடுறாங்க. அதை மறந்தும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய நாடு இழந்து, நகரம் இழந்து, அவங்களுடைய மொத்த சொத்தையே இழந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பையன் பாக்கியவதி அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. உங்க பையனை கூப்பிட்டு, உங்க பெரியம்மா இப்போ நல்ல நிலைமையில இருக்காங்க, உங்க பெரியம்மா புண்ணியவதி அவங்க கிட்ட போய் நம்மளுடைய நிலைமைய எடுத்து சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் பொன் பொருள் திரவியம் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் கிட்ட சொல்லி அனுப்பி விடுறாங்க. அந்த பையனும் அவங்க பெரியம்மா கிட்ட போய் எங்களுக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க பெரியம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை ஒரு 2 நாள் கூடயே இருக்க வச்சு அந்த பையன் அவங்களுக்கு தேவையான திங்ஸ், சாப்பாடு, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜுவல்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு அந்த பையன் கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அப்படி போகும்போது நடுவுல ஏவும் கருடன் வந்து அந்த மூட்டையை எடுத்துட்டு போயிடுறாரு. உடனே என்ன பண்ணன்னு தெரியாம திரும்ப அவங்க பெரியம்மா கிட்டே அந்த பையன் போறான். போய், பெரியம்மா நான் இப்படி போனேன், கருடன் என்னுடைய பைய எடுத்துட்டு போயிடுச்சு, நான் என்ன பண்ண எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திரும்பியும் அதே மாதிரி கொஞ்சம் பொருட்கள், ஜுவல்ஸ், பணம் இது எல்லாத்தையும் வச்சு திரும்பியும் அவங்க கொடுத்து அனுப்புறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திருடன் வந்து அந்த எல்லாத்தையுமே எடுத்துட்டு திருடிட்டு போயிடுறான். இது பார்த்த இந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. திரும்ப பெரியம்மா கிட்டயே போகிறான். பெரியம்மா கிட்டயே போய், நாங்க என்ன பாவம் பண்ணோம்னு தெரியல பெரியம்மா, நீங்க கொடுத்தத முத தடவை கருடன் தூக்கிட்டு போனாரு, ரெண்டாவது தடவை ஒரு திருடன் வந்து தூக்கிட்டு போயிட்டான், நான் என்ன பண்ணேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். இந்த பையன் அழுததும் பெரியம்மா யோசிக்கிறாங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கேக்குறாங்க, உங்க அம்மா கேதாரீஸ்வரர் நோன்பு எடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்நேரம் தான் அந்த பையனுக்கு தோணுது, ஆமா அம்மா இப்ப அந்த நோன்பை எடுக்கிறது இல்ல, நாங்க கட்டிட்டு இருந்த கயிறை கூட அம்மா அவரை பந்தல் மேல போட்டுட்டாங்க, நாங்க சாப்பிடுறதே அந்த அவரைக்காய் மட்டும் தான் சாப்பிடுறோம், அதுல இருந்து கூட இந்த பிரச்சனை வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது பெரியமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னதும் பெரியமா சரி நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்லிட்டு புரட்டாசி மாசம் வளர்பிறை தசமி திதி வர்ற வரைக்கும் அந்த பையனை அவங்க கூடயே வச்சு தசமி திதியில அந்த பூஜையை ஆரம்பிச்சு ஐப்பசி மாசம் தேய்பிறை அமாவாசை வரைக்கும் அந்த பையனையும் சேர்த்து இருக்க வச்சு அந்த ஃபுல் 21 நாளுக்கும் அந்த விரதம் இருந்து தன்னுடைய தங்கச்சி வீடான பாக்கியவதிக்குரிய பங்கு நோன்பு கயிறு பிரசாதம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அவங்களுக்கும் சேர்த்து நோன்பு எடுத்து அந்த பையன் கிட்ட கொடுத்து அந்த கயிறு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் எல்லாத்தையுமே சேர்த்து கொடுத்து அந்த பொண்ணு பொருள் இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த பையன் கிட்ட கொடுத்து உங்க பெரியம்மா அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகும்போது அதுக்கு முன்னாடி கருடன் திருடிட்டு போன மூட்டை, திருடன் திருடிட்டு போன மூட்டை எல்லாருமே கொண்டு வந்து இந்த பையன் கிட்ட போட்டுடுறாங்க. அப்போ ஒரு அசரீரி கேக்குது அந்த பையனுக்கு, உங்க அம்மா கேதாரீஸ்வரர் நோன்பு விட்டதோட விளைவுதான் நீங்க இப்ப இவ்வளவு தூரத்துக்கு அனுபவிக்கிறீங்க, உங்க அம்மாவை நல்லபடியா கேதாரீஸ்வரர் நோன்பை எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி மட்டும் கேட்டுட்டு மறைஞ்சிருது. உடனே இந்த பையன் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நம்ம பண்ணது தப்புன்னு யோசிச்சுட்டு வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா இதெல்லாமே நடந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோன்பு கயிறு அந்த பிரசாதம் இது எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு அதோட எக்ஸ்ட்ரா கொண்டு வந்த அந்த ஜுவல்ஸ் இது எல்லாமே அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறான். ஆனா இருந்தா அவங்க அம்மா யோசிக்கிறாங்க, அம்மா நம்ம பண்ணது தப்பு தான், இனிமே கேதாரீஸ்வரர் நோம்ப நம்ம விடாம கரெக்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குளிச்சுட்டு அந்த சாமியை கும்பிட்டு கேதாரீஸ்வரரை கும்பிட்டுட்டு அந்த நோன்பு கயிறை வீட்டுல இருக்க எல்லாருமே கட்டிக்கிறாங்க. அவங்க கட்டினதுக்கு அப்புறம் அவங்க நாடு எப்படி அவங்க கையை விட்டு போச்சோ அதே மாதிரி அந்த நாடு, அவங்களுடைய பொருட்கள், அவங்க சொத்து எல்லாமே திரும்ப அவங்க கிட்டயே வந்துருது. அதுக்கப்புறம் பாக்கியவதி அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய அனுபவிக்கிறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க மூலியமா தான் நம்ம பூலோகத்துக்கு இந்த நோன்பு வந்துச்சு. நம்ம இந்த நோன்பை எடுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட், நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னா, நம்ம கேதாரீஸ்வரர் கும்பிட்டு எடுக்கக்கூடிய விரதத்தினால நம்மளுடைய குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எப்படி சிவனை கும்பிட்டு பார்வதி தேவி போய் சிவன் கூட இணைஞ்சாங்களோ, நம்மளும் சிவபெருமானை கும்பிட்டா நம்ம பூலோகத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவியுடைய உறவு நல்லா பலப்படும், நல்லபடியா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த நோன்புடைய முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நம்ம பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைஞ்சிருந்தாலும், ரொம்ப முடியாத ஒரு நிலைமையில இருந்தாலும், இந்த நோன்பு நம்ம எடுக்க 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 நம்மளுடைய பொருளாதாரமும் வளர்ந்துகிட்டே வரும் அப்படின்றதுதான் இந்த நோன்புல சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த நோன்பு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அம்மி கல்ல வச்சு அம்மி கல்லுக்கு மேல நம்ம இழுத்து அரைப்போம் இல்லையா, அது வந்து குளவி கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த குளவி கல்லையும் நேரா நிக்க வச்சு அந்த குளவி கல்ல சிவனுடைய முகம் உங்களால மஞ்சள்ல புடிச்சு வைக்க முடியும்னா நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிவனுடைய முகம் இல்ல நம்ம தேவியுடைய முகம் தனியா விற்கும் இல்லையா, அதை வாங்கி நம்ம அதுல கட்டினாலும் கட்டிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம். அது எப்படி பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சுட்டு பருத்தி மாலை அப்படின்றது முக்கியம். பருத்தி மாலை நம்ம போட்டே ஆகணும். அது கூட எக்ஸ்ட்ரா நம்ம என்னன்னாலும் பண்ணிக்கலாம். மாலை போட்டுக்கலாம், பூ வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா நம்ம அலங்காரம் பண்றதுக்காக செயின் போடுறதா இருந்தா பண்ணிக்கலாம், நம்ம என்னன்னாலும் பண்ணிக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா முன்னாடி ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்துக்கும் அதே மாதிரி பருத்தி மாலை போட்டு பூ போட்டு மாலை போட்டு என்னன்னாலும் பண்ணிக்கலாம். இந்த பூஜை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, பிள்ளையார் மஞ்சள்ல பிள்ளையார் புடிச்சு வைக்கணும். அந்த புடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு எல்லா பூஜைகளும் அவங்களுக்கு அர்ச்சனை எல்லாமே நைவேத்தியம் எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமானை வந்து கும்பிடணும். கும்பிடும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நோன்பு இருக்கும். எண்ணிக்கை நோன்பு இருக்கு, ரெட்டை நோன்பு இருக்கு, ஏகா நோன்பு இருக்கு. இது ஒவ்வொரு அவங்கவுங்க குடும்பத்துல வரிசையா அவங்க என்ன பழக்கம் பழகிட்டு வராங்களோ அந்த இதுல அவங்க வந்து வருவாங்க. அந்த 21 கயிறு நம்ம முடிச்சு போடுறோம் இல்லையா, அந்த கயிறை கட்டுற ஆள் வந்து யார் நோன்பு எடுக்கிறாங்களோ அவங்கதான் அந்த கயிறை கட்டணும். அவங்க மட்டும்தான் அந்த கயிறை கட்டுவாங்க. மித்தவங்க வீட்டுல இருக்கிற மித்த ஆளுங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம எக்ஸஸா சாதாரண கயிறு போட்டு நம்ம சாமி கும்பிட்டு அவங்க கட்டிக்கலாம். நம்ம நெய்வேத்தியம் பண்ணி அவரை அர்ச்சனை பண்ணி அவருக்கான பாடல்கள் பாடி அவருக்கான போற்றிகள் சொல்லி இதெல்லாம் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதுதான் ஐதீகம்.
ஹாய், இது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது, இது வரைக்கும் இந்த நோன்பை வரிசையாக கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்கிறவங்க எப்படி எடுத்தாங்க, அவங்க எப்படி எடுக்கணும், அதை எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, புதுசாக நான் இந்த நோன்பை எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கானது. புதுசாக ஒரு நோன்பை நம்ம எடுக்கணும், இந்த நோன்பு நல்லா இருக்கே, நம்மளும் எடுத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கானது தான் இந்த நோன்பு. இப்போ நான் சொல்ல போகிற இது. ஓகேவா? இந்த நோன்பை அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அவங்க வீட்டில் சரி ஓகே இந்த வீடியோ பார்த்தேன் அந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே அவங்க வீட்டில் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தடவை அவங்க நோன்பு எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை தெரிஞ்சவங்களோ யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி நோன்பு எடுத்துகிட்ருப்பாங்க. ஓகேவா? அவங்கக்கிட்ட போய் எங்களுக்கும் ஒரு நோன்பு சேர்த்து போட்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா, அவங்களோட நோம்போடு சேர்த்து நம்மளுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு போட்டு நோன்பு அவங்க எடுப்பாங்க. ஓகேவா? அந்த இதை வாங்கி அவங்க கூடயே சேர்ந்து உட்காந்து நம்ம சாமி கும்பிட்டு அந்த கயிறை வாங்கி நம்ம கட்டிக்கணும். அப்படி நம்ம வாங்கி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த நோன்பு நம்மளுக்கும் வந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். நம்ம கதையில் பார்த்தோம் இல்லையா, தேவக்கன்னிகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது புண்ணியவதி பாக்கியவதி அவங்களுக்கும் சேர்த்து ஒரு நோன்பு கயிறு போட்டு எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் புண்ணியவதியும் பாக்கியவதியும் அந்த நோன்பை எடுத்தாங்க. ஓகேவா? அதே கான்செப்ட் தான் நம்மளுக்கும். இப்போ புதுசாக நோன்பு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே ஒருத்தர் நோன்பு எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எங்களுக்கும் சேர்த்து ஒரு நோன்பு போட்டு கொடுங்க, ஒரு இது செட்டு போட்டு கொடுங்கன்னு கேட்டு அவங்க போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கூடயே சேர்ந்து நீங்கள் பூஜையில் உட்காந்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் முதல் வருஷம் இப்படி தான் பண்ணணும். அவங்க கூடயே சேர்த்து நோன்பு போட்டு அவங்க தான் போடணும், அவங்க தான் எல்லாமே பண்ணணும். அவங்க கூட வாங்கிட்டு அதை வாங்கி அவங்க கையில் கட்டிக்கிட்டு அடுத்த வருஷம் தீபாவளி வரும் இல்லையா, அந்த தீபாவளியில் தான் நீங்கள் உங்கள் வீட்டிலையே எடுத்துக்கலாம். அப்போ போய் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மொதல் வருஷம் அந்த நோன்பு கயிறை நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நோன்பு வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அடுத்த வருஷம் உங்களுக்கு அந்த நோன்பு இருக்குன்றதுனால நீங்களே உங்கள் வீட்டில் அந்த தீபாவளி அப்போ வர அமாவாசை அன்னைக்கு அந்த நோன்பை நீங்களே உங்கள் வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வரைக்கும் நம்ம என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம பார்த்துட்டோம். கேதாரி விரதம் நோன்பு எப்படி எடுக்கிறது, எப்படி அதை எடுக்கணும், எதனால அந்த நோன்பு நம்மளுக்கு வந்துச்சு, இப்போ புதுசாக எடுக்கிறவங்க எப்படி எடுக்கணும் அப்படின்றது வரைக்கும் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much N video last வரைக்கும் பார்த்ததுக்கு. Okay, bye bye.